மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஒரு பக்கம், ஆம், வெயில் ஒரு பக்கம், அக்னி நட்சத்திரம் வெயில் வேற. இது நடுவில் metro rail construction, working day, traffic, இதெல்லாம் மீறி இங்கே வந்திருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்கிறேன். முதல்ல இந்த படத்தை பத்தி கொஞ்சம் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்றேன் நான், எப்படி ஆரம்பிச்சதுன்னு. அஹ், Krishna Shankar, the director of the film, எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமா தெரியும். ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சென்னை வந்திருந்த போது he said, நான் வந்து ஒரு படம் பண்ண போறேன், அதுக்கு காஸ்டிங் ஹெல்ப் பண்றியா அப்படின்னு கேட்டான். நான் வந்து பண்றேன்னு சொன்னேன். எங்க எங்க ஷூட் பண்ண போறேன்னு கேட்டதுக்கு அங்கே தான் ஷூட் பண்ண போறேன், அங்க வச்சிருக்க ஸ்டார்ஸே வச்சு ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னான். So I gave a suggestion saying, நீ அங்கே ஷூட் பண்ணி அந்த ஸ்டார்ஸ் வச்சு பண்ணேன்னா, இங்கே ரிலீஸ் பண்ணேன்னா there may not be any இம்பேக்ட்னு சொன்னேன். அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துட்டான். வாழ்க்கையில் முதல் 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 தடவையாக நான் சொன்னதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துட்டு அவன் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் பேசினான். ப்ரொடியூசரும் டைரக்டரும் என்கிட்ட அடுத்த நாளே ஃபோனில் பேசி, ஆம், என்ன மாதிரி சஜஷன் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி ஸ்டார் காஸ்ட் வேணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் பணம் இருந்தால் நீங்கள் ஹாலிவுட்லேருந்து யாரை வேணால் கூட்டின்னு வரலாம், இங்கே வந்தீங்கன்னா அதுக்கேற்றபடி ஸ்டார்ஸ் நீங்கள் பிக் பண்ணி சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு he conducted audition for about twenty five people and chose the best out of them. Of course Hasini மேடம்க்குலாம் audition வச்சிருந்தா நான் நானே அடிச்சிருப்பேன் அவனை. But luckily we had the privilege of uh, bringing them on board without any difficulty. Thanks to all of them, starting from Hasini madam, Shruti Hariharan, and my dear Varu Sarathkumar and Vidyullekha Raman. இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக ப்ராஜெக்டில் ஜாயின் ஆன உடனே படம் கொஞ்சம் பெருசான மாதிரி எங்களுக்கு தோணித்து. So we decided to shoot. எப்படி இருந்தாலும் யூஎஸ்ல தான் ஷூட் பண்ணுறதா இருந்தோம். அது எவ்வளோ காம்பேக்டாக பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு ஒரு இருபத்தி மூணு நாளில் we finish the entire shoot. The planning was so well and the cooperation given by all the artist was phenomenal, to say the least.
அதுக்கப்புறம் தான் படத்தை முடிச்சப்புறம் தான் எங்களுக்கு வந்து இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையை அங்கேயே பண்ணிருக்கலாமோன்னு தோண ஆரம்பிச்சது. ஏன்னா இங்கே வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம். But anyway, with all that happening today, it is at this stage. இந்த ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து இது எங்களோட உழைப்பு. இது ஒரு சின்ன படமா இருக்கலாம், பட் இதுல கண்டென்ட் நல்லா இருக்கு. அதனால நீங்கெல்லாம் ரசிப்பீங்கன்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. வேற என்ன சொல்லணும்னா, ஒவ்வொருத்தரா எனக்கு வந்து thank பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க இந்த படத்துல. முதல் முதல்ல thank பண்ணணும்னா மிஸ் சுஹாசினி மணிரத்னம். நான் கேட்ட ஒரே நிமிஷத்துல அவங்க வந்து ஓகேன்னு சொன்னாங்க. அஞ்சே நாள் தாங்க மேடம் ஷூட்டிங்னு சொன்னேன். வரேன் அப்படி, உங்களுக்காக வரேன் அப்படின்னாங்க. அஞ்சு நாளுக்காக ஒருத்தர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஷூட் பண்ணிட்டு ஆறாவது நாளே திரும்பி வந்தது சரித்திரமே கிடையாது. இவங்க பண்ணாங்க எனக்காக. Thank you Hasini for that. And ரெண்டாவது வரு வரு was the moment I said, she said I do it. ஒன்றுமே கேட்கல. எத்தனை நாள் எத்தனை நாள் ஷூட்டிங்னு கேட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாள் தேவைப்படும் அப்படின்னு. She said I come there. அதே மாதிரி வித்யுலேகா ராமன் அண்ட் ஸ்ருதி ஹரிஹரன் எல்லாருமே வந்து they were very cooperative. அதுக்கடுத்தது நாங்கள் எடுத்துன்னு வந்த டிஓபி வந்து mister Aravind Krishna. Unfortunately is not here today. அப்புறம் Sathish Surya was the editor of the film. இவங்கெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே போய் இறங்கின அப்புறம் தான் தெரிஞ்சது, அங்கே ஒரு பயங்கர ஒரு கும்பல் இருக்கு, மாஃபியா மாதிரி அங்கே ஒரு கும்பல் இருக்கு, அவங்களோட தான் நாங்கள் வேலை செய்யணுன்றது தெரிய வந்தது. அவங்க வந்து முரட்டுத்தனமாக வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா ஒரு பதினெட்டு மணி நேரம் கண்டினியூஸாக வேலை பண்ணுறாங்க. காத்தால ஆறு மணி ஏழு மணிக்கு ஒரு பன்னியும் பர்கரையும் தின்னுட்டு they go on for twelve hours continuously. அதுக்கு ஈடு கொடுத்து நாங்கள் வேலை பண்ணோம். And all the artist cooperated so well. It was like a family and we really enjoy the process. இப்போ வந்து என்னோட நன்றி லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. To start with, let me thank the crew, starting from Aravind Krishna to Vicky. Vicky, is are you here Vicky? Vicky. And direction டீம்லேருந்து நம்ம K K and Sudhar. Guys, wherever you are, just raise your hands.
Thank you. Thank you for all the help and support that you have extended. And அங்கே யூஎஸ்ல வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க. To name a few, I would like to thank Nirmal and Vincent, Nirmal Vincent and Irene Vincent, and Raj and Anjana, Ravi and Viji. இந்த மாதிரி நிறைய couple and friends who extended their help without any expectation. நாங்கள் எதாவது கேட்டால் கார் வேணும்னு கேட்டால் காரை கொடுப்பாங்க, இல்லை சாப்பாடு வேணும்னா சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்க வந்து அவங்க ஹெல்ப் இல்லாமல் இந்த படத்தை முடிச்சிருக்கவே முடியாது இருபத்தி மூணு நாளில். So I I think of each and every one of them today and thank them for their support. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து மியூசிக் வந்து ஆதித்ய ராவ்னு ஒரு அருமையான டேலண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, இது ஒரு சின்ன சாம்பிள் தான். படத்தில் ஒரு ஸ்கோர் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அண்ட் our unfortunately அடுத்த வாரம் தான் வர்றாரு. So next set of press மீட்ஸில் அவர் இருப்பார். Thank you Aditya, wherever you are, I sincerely commend your work and thank you for all the help you extended over the last few months. And லிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு பாட்டு, அதில் மூணு பாட்டு வந்து ஒரு புது முயற்சியாக நாங்கள் ட்ரை பண்ணோம். ஒன்று வந்து மதன் கார்கி எழுதின பாட்டு, அந்த பாட்டு தான் கேட்டீங்க, ஏதும் சொல்லாமலே என்ற பாட்டு மதன் கார்கி எழுதினது. இன்னொரு பாட்டு வந்து திருடா களவாடல் களவாடுதல் போகுது வந்து கிருத்திகா நெல்சன் ஒருத்தர் எழுதியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே பொன்னியின் செல்வன் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் mister Nainar, Nainar can you stand up? Nainar வந்து ஒரு துபாயில் ரொம்ப ரொம்ப வருஷம் வந்து ரொம்ப வருஷம் இருந்துட்டு இங்கே வந்து இப்போ இங்கே வந்திருக்காரு. அவர் ஒரு கவிஞர்ன்றதே எனக்கு வந்து ஒரு வினோதமான சந்திப்பில் தான் தெரிய வந்தது. ஏன்னா அவர் வந்து இப்போ ஊபர் ஓட்டிட்டு இருக்காரு. ஒரு நாள் ஊபர்ல நான் இப்போ டிராவல் பண்ணும்போது அவர்கிட்ட பேசிட்டு இருந்தபோது தான் அவர் வந்து ஒரு கவிஞர்னு தெரிய வந்தது. அவர் வந்து நான் யூஸ் பண்ணது அவருக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். அப்புறம் ஜி ராகவன் ஒரு பா ஒருத்தர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, ஓ ராசா வேண. I don't know if Raghavan is here. And all my well wishers here, Bhagirathi and Yugi Sethu. Yugi Sethu ஏதாவது சொல்றீங்களா? உங்க பேர் சொன்னோன்னு ஏதாவது கமெண்ட் அடிப்பீங்களா? அது அப்புறம் சொல்றீங்களா? சரி, உங்க உங்க சான்ஸ் வரும்போது என்ன வெ- வெட்டி கலாசிடுவீங்க. சரி, thank you for that. And most importantly, I would like to thank my producer, Mister Prakash, who gave me this wonderful opportunity to work with this team. And all that I look forward is to expect your support for this film. When it releases in theaters on the thirtieth of May, please go watch it in theaters.
இந்த படத்தை பற்றிய செய்திகளை உலகம் பூராவும் கொண்டு சேர்க்க இருக்கின்ற அன்பிற்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். நண்பர் பிரகாஷ் மோகன்தாஸுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா என்னுடைய நண்பரான கோபிகிருஷ்ணனை தயாரிப்பாளர் ஆக்கியதற்கு. இந்த விழாவுக்கு நான் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் கோபி மோகன்தாஸ் மட்டும்தான். அவற்றை உள்ள ரெண்டு சிறப்புல சொல்லணும்னு நினைக்கிறேன். நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா தாராளமாக கோபியை சொல்லலாம். இன்றைக்கு இந்த திரைப்படத்திலே இவ்வளவு மிகப்பெரிய நட்சத்திரங்கள்லாம் இணைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? நான் கூப்பிட்ட உடனே எல்லாரும் உடனடியாக அமெரிக்காவுக்கு வந்து நடிச்சு கொடுத்தாங்கன்னு. அதுக்கு காரணம் அவருடைய நட்பு வளையம். அது வந்து மிகப்பெரியது. அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை தான் இந்த படத்துல அவர் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்வேன். அதே மாதிரி அவர்கிட்ட உள்ள இன்னொரு திறமை என்னன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி. அவர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அதை அவர் நீ அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம், அவர் தூங்க மாட்டார். அதை மிகச்சிறப்பாக நிறைவேற்றுகின்ற வகையில் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரிலி டேலண்டட் மேன் அவர். அதன் காரணமாக தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மிக சீசன்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரும் அவர் கூப்பிட்ட உடனே வந்தாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த நட்பு தான். இன்றைக்கு இந்த விழா மேடையில் இந்த படத்தை பற்றி பேச வந்திருக்கிற ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொல்லரசன் பார்த்திபன் வந்திருக்காரு.
சொற்கொல்லர்,
சொல்வேந்தர் தான் சொல்லலாம்னு நினைச்சேன். சொல்வேந்தர் ஏற்கனவே சுகி சிவத்துக்கு பட்டம் இருக்கிறதுனால
சொற் சொற்கொல்லர். நிறைய, ஆமா, நிறைய பேர் எம்கேடிக்கு அப்புறம் பார்த்திபன் சொற்கொல்லர் நினைச்சிருக்காங்க.
பொற்கொல்லர் மாதிரியா
இல்ல, சொற்கொல்லர் அவரு.
அது மாதிரி இந்த படத்தை நடித்திருக்க நட்சத்திரங்களை பற்றி சொல்லவே வேணாம். சுகாசினிகள்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், எப்படிப்பட்ட பெர்ஃபார்மர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை வந்து ரொம்ப அழகாக வந்து யூகி சேது சொன்னார். அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். கேமராவை வந்து உங்களை பின்னாடி நிற்காதீங்கன்னு சொல்லி புறந்தள்ளினது வந்து ரொம்ப பெரிய விஷயம்னாரு. அது நிஜமாவே ரொம்ப அழகான டேர்ம். அதாவது சுகாசினி நடிப்பு திறனுக்கு சொல்றதுக்கு வந்து அதை விட ஒரு நல்ல டேர்ம் கிடையாது. வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வந்து வரலட்சுமி வந்து சுயம்பு. இன்றைக்கு வரலட்சுமி வந்து தமிழ் சினிமாவிலையும் இல்லை தெலுங்கு படங்களையும் முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய உழைப்பு.
இது வந்து பெரிய விஷயம். அது வந்து நைட்டு வந்து படுத்து தூங்கும்போது நிம்மதியாக கர்வத்தோட படுத்து தூங்கலாம் வரலட்சுமி. அந்த அளவுக்கு ஒரு கிரேட் பெர்ஃபார்மராக இன்னைக்கு வந்து அவங்க இருக்காங்க. சூஸ் பண்ணி கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே, அதாவது இந்த படத்தினுடைய கதாநாயகனும் தயாரிப்பாளரும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி எனக்கே கூட லேட்டாக தான் தெரியும் அவர் தான் தயாரிப்பாளர்னு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை இயக்கி இருக்கின்ற கிருஷ்ண சங்கரை பற்றி சொல்லணும். ரெண்டு விஷயம் சொல்லணும் நினைக்கிறேன். என்னென்னா, அவர் ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட். ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட் இப்படி ஒரு படத்தை பண்ண முடியுமா நிஜமாவே பிரமிப்பாக இருக்குது. அதை தாண்டி அவர் பிரமிப்பை எனக்கு கொடுத்தது என்னன்னா, இந்த திரைப்படத்தை இருபத்தி மூன்று நாட்கள் அவர் முடிச்சார். இதை வந்து அவர்கிட்டேருந்து இன்றைக்குள்ள இளம் இயக்குநர் பல பேர் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பட்ஜெட்டிங் தான் சினிமாவில் ரொம்ப முக்கியம். எந்த கதையும் நாம் திட்டம், அதாவது திரைப்படத்துடைய படப்பிடிப்புக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம சரியாக திட்டமிட்டோம்னா நிச்சயமாக குறைந்த நாட்களில் இந்த அளவு குவாலிட்டியாக கொடுக்க முடியும். இந்த படத்தை நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்லாம் எப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்றதுன்றது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. அதை வந்து மிக அழகாக பண்ணியிருக்கார். இவங்ககிட்ட இந்த பர்ஃபார்மன்ஸ் வாங்குறது அப்படின்றது அவங்க நடிப்பாங்கன்னு வேற விஷயம். ஆனால் இவருடைய கதைக்கேற்ப அவங்க நடிக்கிறதுக்கு வந்து இதை எக்ஸிக்யூட் பண்றது இருக்குல்ல, அது நிஜமாக ஒரு பெரிய கெப்பாசிட்டி. உங்களுக்கு நிஜமாக என்னுடைய பாராட்டுக்கள் கிருஷ்ணசங்கர். இசை வந்து ஆதித்யா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. யூகி சேது வந்து இந்த படத்தை பற்றி படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு அப்படின்ட்டு இல்லை ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னு அவர் பேசலை, படத்தை பற்றி ஒரு முழுமையான விமர்சனத்தை தந்துட்டார். இந்த தயாரிப்பாளர் கோபிகிருஷ்ணாவுக்கு ஒரு ரிக்வஸ்ட், இந்த படத்தினுடைய ப்ரெஷ் ஷோ அன்னைக்கு முதல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் யோகி சேது பேச சொல்லிட்டு இந்த படத்தை ப்ரெஸ்ஸுக்கு திரையிடுங்க. ப்ரெஸ்ஸுக்கு வந்து ரிவ்யூ எழுதுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸாக இருக்கும். அவ்வளோ ரெஃபரன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. யூகி சேது வந்து சினிமா மேலே வந்து எப்படிப்பட்ட ஒரு காதலை வைத்திருப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரொம்ப நல்லா பேசுனீங்க யூகி சேது, வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் ரொம்ப நல்லா இருக்கு. இதனுடைய அவங்க படத்துக்கு பேரே வெர்டிக்ட்னு வச்சிருக்காங்க. வெர்டிக்டை கொடுக்க வேண்டியவங்க நீங்கள். நல்ல வேர்டிக்டை கொடுத்து இந்த படம் இது போன்ற படங்களை வந்து நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இது அக்னி என்டர்டெயின்மெண்டோட ஃபர்ஸ்ட் இந்தியன் பேஸ்ட் சப்ஜெக்ட். அதாவது இங்கே நடக்கிற ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன். யூஎஸ்ல நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Gopi sir சொன்ன மாதிரி I think biggest benefit இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சு கொடுத்தது. ஆஹ் ரொம்ப ஒரு you know வியப்பான சுச்சுவேஷன். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் வந்து பண்ணுவாங்கன்னு. அதுக்கு முழு thanks வந்து கோபிகிருஷ்ணன் சாருக்கு தான். அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் எல்லாருமே வந்தாங்க. பட் அங்கே வந்தப்போ வந்து நாங்கள் நிறைய கற்றுண்டோம் அவங்கள்ட்டேருந்து, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, எவ்வளோ குயிக்காக பண்ணுறாங்கன்னு. ஸோ அந்த டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்கான ஷூட்டுக்கான ரீசன் வந்து it's not just pre production, it's because all the artist வந்து ரெண்டு டேக்கு மேலே எடுக்கல ஒரு ஒரு இதுக்குமே. Okay, so it's just clean and everybody did their job so well. So நாங்கள் டுவெண்ட்டி த்ரீ டேஸ் குயிக்காக முடிச்சிட்டோம். ஆக்டராக கூட I learn a lot. இது இந்தியாவில் வந்து என்னோட first project as an actor and I'm hoping to do more characters like this.
But most importantly about this film, உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. கான்டென்ட் is கிங்னு சொல்லுவாங்க. நிஜமாவே கான்டென்ட் கிங்கான்றது நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரணும். இந்த மாதிரி ஆக்டர்ஸ் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும்னா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு I'm I'm requesting your support for that. Last but not the least, without taking too much time, I want thank Yugi Sethu sir, Chitra Venkataramana sir, Parthiban sir for you know presiding on this event um, and making their time to come out here. Um, so I'll, I'll just make this very short and sweet and quick. Um, உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் அப்புறம் கேட்கலாம். படத்தை பற்றி நாங்கள் வந்து ஒன் ஆன் ஒன் ஆன்சர் பண்ணுவோம். ஓகே, thank you. எனக்கே நான்.
அவர் முன்னாடி பேசுறதுக்கே உதறது உடம்புலாம். I really missed him. அவர் வந்து இந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதிருக்க வேண்டியது. நான் கோபி சார்ட்ட சொல்லிட்டே இருந்தேன், என்ன பார்த்திபன் சார் ரொம்ப பிஸி, பயங்கர பிஸியாக இருந்தார் ப்ரீவியஸ் ப்ரொடக்ஷனில். பட் இன்னைக்கு நீங்கள் ட்ரெய்லர் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி வந்திருக்கீங்க. Thank you so much sir. And see Suhasini madam வந்து ரொம்ப வந்து ஹம்பிளாக பேசிட்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு சீனையும் அவங்க அவங்க நடிச்சது பா அனுபவிச்சு அனுபவிச்சு பார்த்துருக்கேன். நான் நான் ரசிகனாக தான் பார்த்துட்டு இருந்தேன் அவங்க பண்ணதை. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரும் எல்லாரும் என்னென்ன எப்படி பண்ணாங்கன்றது அழகாக பேசிட்டாங்க. எனக்கு வந்து first let me start with thanking Prakash and Agni Entertainment for என் மேலே ஃபெய்த் வச்சு எனக்கு இந்த இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Thank you Prakash sir for you know and Malini Prakash madam. And again இந்த ஆல் these artist அவங்க வந்து நிறைய நிறைய பேர், எனக்கு எக்கச்சக்க கண்டென்ட் இருக்கு. இப்போ டைம் இல்லை, நான் பேசிட்டே இருக்க விட்டா என்ன. ஸோ எனக்கு அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம்ல யாரோ இன்டர்வியூ எடுத்துட்டு போது, ஒருத்தருத்தரும் பத்து பத்து ஹாலிவுட் ஆர்டிஸ்டுக்கு சமம் அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, கூட நடித்த ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் சொன்னது. அவங்க ஒருத்தருத்தரை பார்த்து அவங்க சொன்னது. ஒரு ஒருத்தருத்தரும் அவங்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிஹர்ஸ் பண்ணி இவ- இவங்க வருவாங்க, வந்துட்டு அப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க. அது வந்து வரலட்சுமி மேம், சுஹாசினி மேம்லாம் ஒரு பார்வை பார்த்து ஆ ரைட் போகலாம் அப்படின்னுவாங்க. நான் அப்படியே உட்காந்து ஓகே போகலாம். அதே சமயத்தில் ஒரு சின்ன கரெக்ஷனை கூட நான் நான் தான் சொன்ன கேட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாட்டி அஹ், சுத்தி அஹ், ஹரியன் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க ஹாசினி மேடம் கிட்ட. அப்போ வந்து ஒரு டைலாக் வந்தது. உடனே ஹாசினி மேடம் வந்து இது ஆட்டோ பின்னாடியே எழுதலாமே அப்படின்னாங்க. உடனே வந்து ஏய் நீங்க பேசுறீங்க நீங்க பேசுறீங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு உடனே என்ன பார்த்தாங்க அவங்க. நான் நான் சொல்ல இல்லை மேடம் இந்த இடத்துல செட் ஆகலன்னு director says no I'm not I'm not going to do that அப்படின்ட்டாங்க. ஸோ அவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க- அவங்க- அவங்க நினச்சா பண்ணியிருக்கலாம். ஸோ ஆனால் அவங்க கேட்டு தான் பண்ணுவாங்க, இது ஓகேவா இது ஓகேவா. ஸோ எனக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லைங்க. சீன் இவங்க இந்த இத்தனை சீனியர் பீப்புளை ஹேண்டில் பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை. I thank Aravind Krishna sir for D O P support, wonderful support அது. And of course Gopi sir and Raji ma'am. இந்த படம் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே கோபி சார் தான். அது லோக்கலாக ஆர்டிஸ்ட் வச்சு அங்கே எடுக்க வேண்டிய ஒரு படமாக தான் இருந்தது.
என்ன ஸ்டோரின்னு கேட்டார். யார் யார் நீ நினைக்கிறேன்னு கேட்டார். ஹாஃப் அன் ஹவரில் ஒருத்தர் ஒருத்தரையும் கனெக்ட் பண்ணார். அந்த இமீடியட்டாக அவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் எடுத்தாங்க. ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சேன், அவங்களுக்கு பிடிச்சது பண்ணாங்க. ஸோ அண்ட் எனக்கு கிடைச்ச டீம் முக்கியமான விஷயம் அது. Production design Nandini Muthyam, Anitha A D, and pre production கம்ப்ளீட்டாக ப்ரீ ப்ரொடக்ஷன் என்னோட பார்த்துக்கிட்ட பிரதீப் ஆண்டனி. அண்ட் எனக்கு அன்பிலீவபிள் சப்போர்ட் என்னுடைய இரண்டு தம்பிகள், கோ டைரக்டர் அண்ட் அசோசியேட் சுதர், அவர் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கார் சார் வச்சு கூட. அண்ட் ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு கே கே கிருஷ்ணா கே கோபால், அவர் கே கேன்னு கூப்பிடுவோம். அவர் வெப் சீரிஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவர் என்னோட அசோசியேட்டாக வந்து ஒர்க் பண்ணார். இவங்க ரெண்டு பேரும் அதாவது சொன்னாங்க இல்லையா, இருபத்தி மூணு நாள்ல முடிச்சோன்னு. இருபத்தி மூணு நாள் முடிச்சதுக்கு காரணம் பதினாறு ஹவர் ஒரு நாளைக்கு ஷூட் மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு மூணு ஹவர் உட்காருவோம் நாங்கள் நாங்கள் மூணு பேரும். அதுல அவங்க காமிச்ச ஒரு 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 மெட்டிகுலஸ் எஃபர்ட், அதாவது ஒரு திருத்தமான ஆழமான ஒரு சினிமாவை எப்படி காதலிக்கிறதுன்னு அந்த ரெண்டு பசங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்படி காதலிப்பாங்க. ஸோ எனக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயம் பேசும்போது எனக்கு I also learn a lot. And of course ஒரு ஸ்ருதி ஹரிஹரன், ஸ்ருதி ஹரிஹரன்லாம் வந்து ரொம்ப நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு ஷாட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன், வரலட்சுமி வந்து போட்டு கார்னர் பண்ணி போயிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, அங்கே அமெரிக்கன் கோர்ட்ல வந்து ஜூரி சிஸ்டம் இருக்கும். அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க தீர்ப்பை. அவங்க பேசி முடிக்க நீ கொலை பண்ணியான்னு கேட்கும்போது அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. பார்க்குறேன், அந்த ஜூரியில் உட்காந்துருக்கு மூணு பேர் அழுதுட்டு இருக்காங்க, கண்ணில் தண்ணி. அந்த ஏன்னா நான் கிட்டே பேசுறேன், நீங்க அழக்கூடாது, நீங்க சப்போஸ் டு பி ஜூரினா இல்லை, ரொம்ப நல்லா பண்றாங்க, ரொம்ப எமோஷனலா இருக்கு எங்களால. ஸோ இவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் என்ன சொல்லுவீங்க, ஆனா இவங்க நாலு பேருமே இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர்ஸ். வித்யுலேகாவா நீங்க காமெடியா காமெடினா பார்த்துருப்பீங்க, கம்ப்ளீட்டா ஆப்போசிட் கேரக்டர் இதுல. ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப, சப்போர்ட் ரொம்ப தேவை. Thanks first of all, நீங்களாம் இவ்வளோ பேர் வந்து இருக்கீங்க, எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, கிட்ட பேசுனீங்க. Thank you so much. And I thank my wife, my two kids, my family, Jayashree, Jayanthi and no Bala and Partha, எல்லாம் எங்கள் ஃபேமிலி பிரதர்ஸ் எல்லாரும். So thank you so much. And நீங்கள் நீங்கள்லாம் வந்திருந்தது ரொம்ப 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 thanks. And Sathish Surya sir, ரொம்ப பிஸியான எடிட்டர் நீங்கள். Thank you so much sir for for working with me and supporting me. And நான் யாரையும் விட்டுருந்தேன்னா very sorry. I think I covered everybody. So I think with that I I just stop. யாரையும் யாரையும் விட்டுருந்தா வெரி சாரி. நம்ம சீக்கிரம் முடிக்கணும் தான். நான் மனமாற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much, thank you so much.